இன்றைக்கு மிக முக்கியமான கடுமையான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது ஹிஸ்புல்லாக்கள். ஹிஸ்புல்லாக்களுடைய அட்டாக் என்பது இன்றைக்கு பட்டு பயங்கரமாக மாறி இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், இஸ்ரேலிய நகரங்களுக்குள் ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதல்களால் பற்றி எறியக்கூடிய இஸ்ரேலிய நகரங்களுடைய காட்சிகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த காட்சிகளை நீங்க பார்த்தாலே தெரியும் எவ்வளவு அழிவுகளை அவர்கள் உண்டாக்கி இருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஊடகங்களே இந்த காட்சிகளை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கிரியாத் ஷமோனா பகுதிகளில் இருக்கக்கூடிய, இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய கிரியாத் ஷமோனா பகுதிகளில் இருக்கக்கூடிய எழுநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது படைப்பிரிவினுடைய தலைமையகத்தை மொத்தமாகவே அழித்திருக்கிறது ஹிஸ்புல்லாக்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வீடியோக்களாகவும் வெளியாகி இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், இது இஸ்ரேலுடைய எழுநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது படைப்பிரிவின் தலைமையகம் அமைந்திருந்த இடம். இந்த இடம் கிரியாத் ஷமோனா பகுதிகளில் இருக்கிறது. அந்த பகுதிகள் மீது இன்றைக்கு புர்கான் ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த ஏவுகணை தாக்குதல்களில் அவர்களுடைய தலைமையகம் இருந்த இடம் தெரியாமல் அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள் தான் இங்கே வெளியாகி இருக்கிறது. மொத்தமாக தலைமையகம் இருந்த இடம் மாதிரியே பார்க்க முடியாது, அந்த அளவுக்குண்டான அழிவுகள் இங்கே ஏற்பட்டிருக்கிறது. அதைத்தான் அவர்கள் மொத்தமாக வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் லெபனானுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய நபாதி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அல் காசிஃபா நகரத்தில் இஸ்ரேலிய ஆளில்லா விமானம், நார்மல் விமானம் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிற அதே நேரம் இன்றைக்கு ஒரு முக்கியமான விமானத்தையும் அவர்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். இந்த வீடியோவில் நீங்க பார்க்கலாம், ஹேர்ம்ஸ் தொள்ளாயிரம் வகையைச் சேர்ந்த விமானத்தை தான் அவர்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். அந்த விமானத்தினுடைய காட்சிகளை தான் பார்க்குறீங்க. எட்டு புள்ளி மூன்று மீட்டர் உயரமுடைய ஒரு பாரிய விமானம் இது. இந்த விமானத்தை நீங்க பாருங்க, இஸ்ரேலுடைய ஆளில்லா விமானம். இந்த விமானம் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் அடி உயரத்தில் பறக்கக்கூடிய விமானம் என்று சொல்லப்படுகிறது. முன்னூத்தி ஐம்பது கிலோகிராம் வெடிமருந்துகளை சுமந்து செல்லக்கூடிய ஒரு விமானம். முப்பதாயிரம் அடி உயரத்தில் நின்று கீழே இருக்கக்கூடிய பகுதிகளை துல்லியமாக படம் பிடித்து தாக்குதல் நடத்தக்கூடிய விமானமாக இருக்கிறது. இந்த விமானத்தை இன்றைக்கு சுட்டு வீழ்த்தி இருக்கிறது ஹெஸ்புல்லாக்கள். அது மட்டுமல்லாமல் இந்த விமானம் பல மில்லியன் யூஎஸ் டாலர்கள் பெறுமதியான இஸ்ரேலிடம் இருக்கக்கூடிய ஆளில்லா விமானங்களிலேயே ஆக பெருமதி வாய்ந்த விமானமாக சொல்லப்படக்கூடியதுதான் இந்த ஹெர்ம்ஸ் தொள்ளாயிரம் வகை விமானங்களாக இருக்கிறது. அந்த விமானத்தை இன்றைக்கு சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இதுவரைக்கும் இந்த வகையிலான விமானங்கள் நான்கு விமானங்களை ஹிஸ்புல்லாக்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்த விமானம் முப்பதாயிரம் அடி உயரத்தில் பறக்கும். அந்த முப்பதாயிரம் அடி உயரத்தில் பறப்பதை கீழே இருந்து கரெக்டா துல்லியமாக ஏவுகணை தாக்குதலூடாக அழித்திருக்கிறார்கள். அது மிக துல்லியமான தாக்குதலாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இஸ்ரேலை பொறுத்தவரையில் இஸ்ரேலுடைய வரலாற்றில் இந்த மாதிரி அடியெல்லாம் சாதாரணமான அடி கிடையாது. அப்படி ஒரு பயங்கரமான தாக்குதலை இன்றைக்கு ஹெஸ்புல்லாக்கள் நடத்தி அவர்களுடைய படு பயங்கரமான ஆயுதமாக இருக்கக்கூடிய இந்த ஹெம்ஸ் தொள்ளாயிரம் வகை ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். ரொம்ப பெருமதியான விமானம். அது சுட்டு வீழ்த்தப்படக்கூடிய காட்சிகளும் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கீங்க. நீங்க பார்க்கலாம். இந்த இங்க பாருங்க, அந்த விமானம் சுட்டு வீழ்த்தப்படுகிறது. ஆளில்லா விமானம் முப்பதாயிரம் அடி உயரத்திலிருந்து சுட்டு வீழ்த்தப்படக்கூடிய காட்சிகள் இன்றைக்கு வெளியாக இருக்குங்க. நீங்க பார்க்கலாம். ஏ பத்தி எரிஞ்சுக்கிட்டு கீழே விழுகிற காட்சிகள் தான் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகள் இன்றைக்கு பல ஊடகங்களும் வெளியிட்டிருக்கிறார்கள். ஆமா, அதாவது இஸ்ரேலுடைய விமானம் இன்றைக்கு படுபயங்கரமாக சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது என்கிற மகிழ்ச்சியான செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு இஸ்ரேலுடைய இஸ்ரேலுக்கு எதிராக போரிட்டு வரக்கூடிய ஹெஸ்புல்லாக்களுடைய தலைவராக இருக்கிற செயலாளராக இருக்கிற ஹசன் நசுருல்லா அவர்கள் இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. அதில் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இஸ்ரேலுடைய பல நகரங்கள் எங்கள் கைவசம் இருக்கிறது. அவங்க மொத்தமாக அபிஷியலாக நாங்கள் பிடிச்சிட்டோம்ங்கிறத அவங்க அறிவிக்கல. ஆனால் எங்க கைவசம் இருக்கிறது, நாங்கள் எப்பொழுது நினைத்தாலும் அதை எங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும் என்பதை அவர் அறிவித்திருக்கிறார். ஏன் கண்ட்ரோல் பண்ணாம அதாவது இஸ்ரேலை உள்ள நுழைய விடாம வச்சிருக்கிறாங்க, இதே நேரத்தில் நாங்கள் கண்ட்ரோலுக்கு எடுக்கிறோம் என்று சொல்லியும் அறிவிக்காமல் இருக்கிறார்கள். என்ன காரணம் என்று தெரியல. சில நேரம் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற காரணத்தினால இப்படி ஒவ்வொரு நாங்கள் இதை இந்த பகுதியெல்லாம் நாங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டோம் என்று அறிவிக்கிறதுனால அது காசாவுக்கு ஏதும் பாதிப்பாக மாறிவிடுமோ என்கிற நிலை எடுக்கிறாங்களான்னு தெரியல. ஆனா பல பகுதிகளை நாங்கள் எங்க ஆட்கள் தான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க என்று சொல்லி இன்றைக்கு தெளிவாக ஹசன் நசூருல்லா அறிவிச்சிருப்பது மட்டுமல்லாமல் அக்ரி என்கிற பகுதிகளில் நடத்தப்பட்ட அறுபது ஏவுகணை தாக்குதல்களில் இஸ்ரேலிய ராணுவம் அந்த பகுதிகளிலிருந்து வெளியேறி இருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் ரெண்டு அயன்டோமையே அவங்க அழிச்சிருக்கிறாங்க என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதாவது ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான சண்டையில் ரெண்டு அயன்டோம் மொத்தமாக இன்றைக்கு கபருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி மெட்டுல்லா பகுதிகளிலையும் இன்றைக்கு பாரிய தாக்குதல்கள் நடத்தப்படுகிற அதே நேரம் அப்பர் கலீலி பகுதிகளிலையும் பாரிய தாக்குதல்களை இன்றைக்கு ஹெஸ்புல்லாக்கள் நடத்தி வருகிறார்கள். ஹெஸ்புல்லாக்கள் நடத்தி வருகிற தாக்குதலுடைய அழிவுகளுடைய காட்சிகளை தான் நீங்க பார்த்தீங்க. இங்க அவர்கள் நடத்தக்கூடிய இன்னும் சில தாக்குதல்களையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இங்க பார்க்கலாம் இஸ்ரேலிய ராணுவ வெஹிக்கிள்ஸ் போகிற காட்சிகள், அந்த வெஹிக்கிள்ஸை நோக்கி தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சிகளை இன்றைக்கு ஹெஸ்புல்லாக்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த இடத்துல இஸ்ரேலுடைய ராணுவ வெஹிக்கிள்ஸ் போய் கொண்டிருக்கிறது, அதை நோக்கி இன்றைக்கு அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அந்த காட்சிகளை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைக்கு அல் குதுஸ் படைப்பிரிவினுடைய செய்தி தொடர்பாளர் அபு ஹம்சா மிக முக்கியமான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். வழமையில் நமக்கு தெரியும், கஸ்ஸாம் பிரிகேடினுடைய ஊடக பேச்சாளராக இருக்கிற அபு உபைதா ரொம்ப ஃபேமஸான கேரக்டர் அவர். அந்த அபு உபைதா வந்து கஸ்ஸாம் பிரிகேடினுடைய செய்திகளை வெளியிடுவார். அல் குதுஸ் படைப்பிரிவினுடைய செய்திகளை வெளியிடுகிறவராக அறியப்படுகிறவர் அபு ஹம்சா. இவர்தான் அவர். இன்றைக்கு அபு ஹம்சா வந்து பேசியிருக்கக்கூடிய காட்சிகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அபு ஹம்சா இன்றைக்கு இஸ்ரேலு இஸ்ரேலை ஒட்டி உலக மக்களுக்கு மிக முக்கியமான செய்திகளை சொல்லியிருக்கிறார். அதிலே அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் பாலஸ்தீனத்திற்காக போராடக்கூடிய மாணவர்கள் மற்றும் அமைப்பினருக்கு தங்களுடைய நன்றிகளை தெரிவித்திருக்கக்கூடிய அபு ஹம்சா அவர்கள், எதிரிகள் காசாவில் அவர்கள் கூறிய எந்த இலக்குகளையும் அடையவில்லை என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கிறங்க, காசாவில் பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் ஜெயிக்கிறார்களா தோல்வி அடைகிறார்களா என்பதை தீர்மானிக்க வேண்டியது அங்கிருக்கக்கூடிய போராளிகள் தான். அவங்க எங்களால் முடியலைன்னு சொல்லிட்டாங்கன்னா முடியலை, எங்களால் முடியும்னு சொன்னாங்கன்னா அதுதான் நிஜமாக இருக்க போகிறது. ஏன்னா அவங்க தான் களத்தில் நிற்கக்கூடியவங்க. அந்த அடிப்படையில் இன்றைக்கு அபு ஹம்சாவும் வந்து மிக தெளிவாக என்ன சொல்றாருன்னா, எதிரிகள் சொன்ன எந்த இலக்கையும் அடையவில்லை. அதை நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறோம். நாங்கள் ஹமாஸை அழிக்க போகிறோம், ஹமாஸ்னா அல்குதுசும் சேர்ந்து தான் நாங்கள் அங்கே இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளை அழிக்க போகிறோம், அழிச்சிட்டு ஒட்டுமொத்தமாக எங்கள் பணைய கைதிகளை மீட்டு கொண்டு வர போகிறோம்னு தான் உள்ளே போனாங்க. ஹமாஸை அழிக்கவும் இல்லை, பணைய கைதிகளை மீட்டெடுக்கவும் இல்லை. தொடர்ந்து பேசும்போது அபு ஹம்சா என்ன சொல்றாருன்னு கேட்டா, காசா மீதான உங்களுடைய தாக்குதல்களை நீங்கள் நிறுத்தாத வரைக்கும் உங்களுடைய குடியேற்றங்களுக்கு நீங்கள் திரும்பவே முடியாது, அது நடக்கவே நடக்காது என்கிறார். அதாவது வடக்கு காசாவில் இருக்க, வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய, நார்த் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் அகதிகளாக வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். காசா மக்கள் மட்டும் அகதிகளாக வரல, இஸ்ரேல் மக்களே லட்சக்கணக்கான பேர் அகதிகளாக வெளியேறி இருக்கிறாங்க. அவங்களோட சொந்த ஏரியா விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கு தான் அபு ஹம்சா என்ன சொல்றாங்கன்னா, யுத்தத்தை நிறுத்தாத வரைக்கும் நீங்க உங்க சொந்த வீடுகளுக்கு திரும்ப முடியாது. எங்க வீடுகளுக்கு நாங்க எப்படி எங்க மக்கள் திரும்ப முடியாம இருக்கிறாங்களோ அதே மாதிரி நீங்களும் திரும்ப முடியாது என்று சொல்லி இருக்கக்கூடியவர் தொடர்ந்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, அல் குதுஸ் படைப்பிரிவுகள் எதிர்ப்பு பிரிவுகளோடு அங்க இருக்கக்கூடிய கசாம் பிரிகேட் போன்ற அமைப்புகளோடு சேர்ந்து காசா அதே நேரத்தில் மேற்கு கரை பகுதிகளில் கடுமையான யுத்தத்தை நாங்கள் நடத்தி வருகிறோம். பதிமூன்று நிமிடங்கள் பேசியிருக்கக்கூடிய வீடியோவினுடைய சுருக்கத்தை தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கடந்த சில வாரங்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய இராணுவத்தை நோக்கி நாங்கள் ஸ்னைப்பர் தாக்குதல்களை நடத்தி அவர்களுடைய பல பேரை கொன்று குவித்திருக்கிறோம், அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லுகிற அவர், கடந்த சில வாரங்களில் இதுவரைக்கும் பதினோரு ஆக்கிரமிப்பு ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் என்கிறார். இப்ப இவங்க அதாவது ஹிஸ்புல்லாக்கள் சுட்டு வீழ்த்தினாங்களா இல்லையா, ஆளில்லா விமானம், அந்த மாதிரியான விமானங்கள் பதினோரு விமானங்களை சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் என்கிறது அல் குதுஸ் படைப்பிரிவு. அதே மாதிரி அவங்க தொடர்ந்து சொல்லும் போது ரஃபா, ஜபாலியா, நெட்சாரிம் பகுதிகளில் இருக்கக்கூடிய எதிரிகளுடைய படைகளை நோக்கி தினசரி நாங்கள் டசன் கணக்கான தாக்குதல்களை நடத்தி வருகிறோம் என்கிறார். கடந்த வாரங்களில் பீர்ஷேபா, ஸ்டெடரோத், அதே போன்று அஸ்கலான் உள்ளிட்ட இஸ்ரேலுடைய பல பகுதிகள் மீதும் நாங்கள் கடுமையான குண்டு தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் நடத்தி இருக்கிறோம். அதே நேரத்தில் எங்களுடைய படைப்பிரிவு காசா, லெபனான், சிரியா, மேற்கு கரை பகுதிகளில் பலவிதமான எங்களுடைய பல தியாகிகளை, பல போராட்ட வீரர்களை நாங்கள் சப்ளை பண்ணி கொண்டிருக்கிறோம். இங்க இருந்தெல்லாம் தாக்குதல் நடத்துறாங்க. எங்க ஆட்களுக்கு தே- எங்க எங்க படைகளுக்கு தேவையான ஆட்களை நாங்கள் அனுப்பி கொண்டிருக்கிறோம் என்பதையும் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறவர் தொடர்ந்து சொல்றாரு, நாங்க இன்னும் நன்றாகவே, தெளிவாகவே, பலமாகவே இருக்கிறோம் என்கிற நற்செய்தியை எதிரிகளுக்கு சொல்லிக் கொள்கிறோம். அவர் சொல்றார், ஒரு நற்செய்தியை சொல்றேன். அது என்ன நற்செய்தின்னு கேட்டா, நீங்க குறைச்சி மதிப்பிட்றாதீங்க, நாங்க ரொம்ப பலமா இருக்கிறோம், ரொம்ப தெளிவா இருக்கிறோம், ரொம்ப நல்லா இருக்கிறோம் என்று சொல்லி மிக தெளிவாக அறிவித்திருக்கக்கூடிய அவர் தொடர்ந்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, இன்னும் ஒரு யுத்தத்தை நீங்கள் தொடர நினைத்தால் அது உங்களுக்கு பாரிய அழிவாக வந்து முடியும். அபாபீல் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய குண்டுகள் மூலமெல்லாம் டசன் கணக்கான வாகனங்களுக்கு நாங்கள் அழிவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். கைதிகளை மீட்பதற்கான ஒரே தேர்வு தீர்வு பேச்சுவார்த்தை ஊடாக நீங்கள் சமாதான உடன்படிக்கைக்கு வருவதே தவிர, அதை விடுத்துவிட்டு எங்களோடு தொடர்ந்து நீங்கள் சண்டை பிடிக்க நினைத்தால் கண்டிப்பாக உங்களை அழித்தே தீர்வோம் என்கிறார். அல் குதுஸ் பிரிகேடினுடைய, அல் குதுஸ் படையணியினுடைய ஆ, மிக முக்கியமான ஊடக பேச்சாளராக இருக்கக்கூடிய அபு ஹம்சா இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் இந்த செய்திகளை சொல்லியிருக்கிறார்.